Hi friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான இனிப்பு பிடி கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு இன்றைக்கி பச்சரிசி மாவு தாங்க எடுத்துக்க போகிறேன். இதில் வீட்டிலேயே அரிசி காய வச்சு அரைச்ச பச்சரிசி மாவு தான் எடுத்துக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்கின மாவாக இருந்தால் கூட இல்லை கொழுக்கட்டை மாவாக இருந்தால் கூட எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு 2 கப் அளவு நான் பச்சரிசி மாவு எடுத்துக்க போகிறேன். இது வந்து வறுக்காத மாவு தான். நீங்கள் வறுத்த மாவாக இருந்தால் அப்படியே டேரெக்டாகவே செய்யலாம். அப்படி இல்லை வறுக்காத மாவு அப்படின்னா பச்சரிசி மாவு அப்படின்னா நீங்கள் வறுத்துட்டு செஞ்சுக்கலாம். இப்போ இதில் ஒரு கப் சேர்த்துட்டேன், இன்னொரு கப் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டாவது கப் சேர்க்குறேன். நீங்கள் வறுத்துட்டு செய்யும்போது தான் உங்களுக்கு வந்து கொழுக்கட்டை வந்து நல்லா ஒரு சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை கொஞ்சம் வறுத்துக்கலாம். இப்போ மாவை வறுக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ அதில் சேர்த்துடலாங்க. சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம அதை வடக்கி விட்டுக்கிட்டால் போதும். உங்களுக்கு நீங்கள் வதக்கும் போதே உங்களுக்கு நல்லா ஒரு வாசனை வரும். நீங்கள் அப்போ நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் வதக்கணுன்ற அவசியம் கிடையாது, 2 நிமிஷம் போதும். பாருங்கள், இப்போ 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டேன். இப்போ இதை எடுத்து நம்ம தனியாக வச்சிடலாங்க. நல்லா மாவு வாசனை வந்துட்டு. இப்போ அடுத்ததாக நாம் வெல்லத்தை கொதிக்க வச்சுக்கலாங்க. நான் 2 கப் அரிசி மாவுக்கு 1.5 கப் அளவு நான் வெல்லம் சேர்க்குறேன். ஏன்னா 1 கப் அரிசி மாவுக்கு 3/4 கப் அளவு வெல்லம் அந்த அளவில் நான் சேர்க்குறேன். இப்போ 1.5 கப் அளவு நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு 1/2 கப் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். இதுக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா 2 கப் அரிசி மாவுக்கு 2 கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்து இதை கொதிக்க வைக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அதே கப்பால் 2 கப் அளவு தண்ணி சேர்த்துடலாம். இது ரெண்டாவது கப் சேர்க்குறேன். இப்போ இது வந்து வெல்லம் கரைஞ்சி கொதிச்சா உங்களுக்கு போதும். பாக்கு பதம் அப்படிலாம் எதுவும் தேவை கிடையாது. இது கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ இது நல்லா கரைஞ்சி கொதிக்கணும். பாருங்கள், வெல்லம் கரைஞ்சி நல்லா கொதிக்குது. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதை வடிகட்டி நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா தூசி மண்ணெல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால் இதை வடிகட்டி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துடலாங்க. நெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ நெய் நல்லா சூடாயிடுச்சு. அதில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்க்குறேன். கொஞ்சம் எள்ளு வந்து நல்லா நெய்யில் வறுத்து நம்ம செய்யும்போது கொழுக்கட்டை நல்லா வாசனையாக இருக்கும். இது நல்லா வறுத்துக்கலாங்க.
இப்போ அது கூடவே ஒரு கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். அதே நெய்யிலேயே நம்ம இதையும் வறுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் கருக விட்டுறாமல் வறுத்துக்கணும். ஒரு நிமிஷம் மட்டும் வறுத்தா போதும். இது வந்து சும்மா வாசனை வரணும், அவ்வளவுதான். பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்குனா போதும். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். நல்லா வாசனை வந்துருச்சு. இப்போ தேங்காய் வறுத்த அதே கடாயிலேயே நம்ம வெல்லம் கொதிக்க வச்சோம் இல்லையா, அந்த வெள்ளை கரைசலை சேர்த்துடலாம். நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாங்க. இப்போ அடுப்பை நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ அரிசி மாவை இதில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா கட்டி பிடிக்காமல் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கொஞ்ச நேரத்துலேயே நல்லா இறுகி வந்துடும். பாருங்கள், நல்லா இறுகி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஏலக்காய் பொடி சேர்த்துடலாங்க. அடுத்ததான் நம்ம நெய்யில் வறுத்து வச்ச எள்ளு தேங்காய் இது ரெண்டையும் சேர்த்துடலாம். சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், மாவு நல்லா இறுகிடுச்சு. ஒரு 2 நிமிஷம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா ஆற விட்டுறலாம். அதுக்கு பிறகு நம்ம பிசைஞ்சு நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே ஆறட்டும். பாருங்கள், இப்போ ஒரு 2-3 நிமிஷம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம லேசாக இதை பிசைஞ்சு கொடுத்துடலாம். பாருங்கள், நல்லா டைட் ஆகிடுச்சு மாவு. இப்போ நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிடலாம். இப்போ கையில் எண்ணெய் அல்லது நெய் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ஒட்டாமல் கொஞ்சம் வரும் அப்படின்றதுக்காக. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து உங்களுக்கு சின்னதாக வேணும் பெருசாக வேணும் அப்படின்னா எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் உருட்டிக்கலாம்.
இந்த மாதிரி நீளமாக கொஞ்சம் நீங்கள் உருட்டி லேசாக விரலை வச்சு ரெண்டு அழுத்து அழுத்துனீங்க அப்படின்னா நல்லா கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். இதே மாதிரி இப்போ எல்லா மாவையும் நம்ம ரெடி பண்ணிடலாங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு அது. நீங்கள் மாவு பிசையும் போதே உங்களுக்கு தெரியும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ எல்லா மாவுமே நான் அந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம இட்லி தட்டில் இந்த பாருங்கள், இந்த மாதிரி இட்லி தட்டு எடுத்திருக்கேன். இதில் லேசாக நம்ம எண்ணெயை அப்ளை பண்ணி விட்டுறலாங்க. ஏன்னா கொஞ்சம் அடியில் நமக்கு ஒட்டாமல் இருக்கும் கொழுக்கட்டை, அதுக்காக. நீங்கள் இது மேலே வந்து ஒரு ஈரமான டவல் போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வாழை இலை கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா அப்ளை பண்ணி விட்டாச்சு. இப்போ இதில் கொழுக்கட்டை வச்சிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் வச்சு நம்ம இப்போ இட்லி பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இதை பாருங்கள், இப்போ இட்லி பாத்திரத்தில் வச்சாச்சு. நம்ம அடியில் வந்து நல்லா தண்ணி கொதிக்குது. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு பிறகு நீங்கள் வந்து கொழுக்கட்டை பிடிச்சி மேலே வையுங்க. அப்போ தான் சீக்கிரமாக வேகும். இது ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேகணுங்க. வெந்ததுக்கு இது இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம மூடிடலாம். இப்போ இது 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுட்டு அதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், கொழுக்கட்டை சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், பூ மாதிரி இனிப்பு பிடி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு மணமாக இருக்கும், நல்லா ருசியாகவும் இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது அப்படின்ட்டு. பாருங்கள், ரொம்ப சூடாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. நல்லா உள்ளரெல்லாம் நல்லா வெந்திருக்குது, நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. நான் சொன்ன இதே அளவுகளில் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நல்ல ஒரு சாஃப்டாக ருசியாக மணமாக உங்களுக்கும் கொழுக்கட்டை செய்ய முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.